ஆண்டவா, நாட்டுப்புற கெட்டு போச்சு, நாகரிகம் முத்தி போச்சு, பிழைக்கப்பட்டனம் தான் போக போறேன்டா.
நாகரிகம் முத்தி போச்சு, பிழைக்கப்பட்ட நந்தா போக போறேன்டா.
நாட்டுப்புற கெட்டு போச்சு, நாகரிகம் முத்தி போச்சு, பிழைக்கப்பட்டனம் தான் போக போறேன்டா. யாரு ஓட்டி பிழைக்காம ஊரு கெட்டு போச்சு, லாரி ஓட்டி பணம் பார்த்து சந்தோஷம் ஆச்சு. ஏறு ஓட்டி பிழைக்காம ஊரு கெட்டு போச்சு, லாரி ஓட்டி பணம் பார்த்து சந்தோஷமாச்சு. கல்யாணம் என்றாலே டூ வீலர் கேட்கிறான், போதையில போனாலே பேண்டேஜ் போடுறான். நாட்டு சரக்கு கிக்கு ஏறுது, பிராந்தி விஸ்கில பணம் வேஸ்டா போகுது.
நாட்டுப்புறம் கட்டி போச்சு, நாகரிகம் முத்தி போச்சு, பிழைக்கப்பட்ட நந்தா போக போறேன்டா.
அம்மா எல்லம்மா தாயே, கோயில உள்ள உக்காந்துங்கிறியா? லீவு போட்டு எங்கனா ஏரி வேலைக்கு போட்டியா? அம்மா 1050 ரூபாய் பில்லு கட்டிட்டு சுத்தி நடக்கிறேன். இந்த பையனுக்கு எங்கனா ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணலான்னு தேவடியா வீடுனே கெதியாக்குறானே. கல்யாணம் பட்ட பில்லு வருமோ வராதோ? சரி வணக்கங்க.
ஆமா,
டேய், ஆளை பார்த்தா நல்லா சொக்கா சோக்காக்குது. என்ன ஊரு?
மரகத புரியுங்க நான்.
அந்த நாட்டுல இருந்தா வரா?
ஆமாங்க,
நல்லா தாங்கிற. டேய், சொக்கா சோக்காக்குது, எங்கடா வாங்கினா?
இதெல்லாம் வெளிநாடு துணிங்க.
வெளிநாடுல எங்க?
துபாகர், துபாயில் எடுத்ததுப்பா.
துபாகரா? என்ன மாடல?
இது ஏசி மாடல்.
என் கொரோனா மாடல் போட்டாங்க.
ஏய், வெயில் நல்லா ஏசி மாதிரி போடுறது.
டேய், இது மாதிரி சொக்காவை நான் எங்கேயுமே பார்க்கல.
இங்கெல்லாம் கிடையாது, வெளிநாட்டுல தான் கிடைக்குது.
டேய், எனக்கு குர்றாடி,
இல்லடா, நீ ஆள் சைஸ் அதிகம்.
நான் டக்கு பிடிச்சி போட்டுக்கிறேன்.
இல்லை உனக்கு சரி வராது. நான் உனக்கு போன எடுத்தான் தரேன்.
எப்போ போவா?
48ஆம் தேதி போறேன்.
ஆண்டவா, 30 31 இதுதான் 48ன்னு ஒரு தேதிக்குதா?
48 தேதி கிடையாதா?
ஏன்டா என் தாலியை அறக்குற?
எந்த ஸ்கூல்ரா படிச்சு நீ? 48 தேதி கிடையாது.
இல்லையே,
ஏன் இல்லை? இந்த ஆடி 30 மணி ஆவணி மாசம் 18ஆம் தேதி போறேன். இதுல ஒரு 30, ஒரு 18, 48.
சரியான கிட்னிடா உனக்கு.
நீ எப்ப போறது எப்ப வாங்கி தரது?
சரி எப்படின்னா போட்டுக்கடா.
என்ன பண்றது? பையன் கொடுக்குறான், இது என்ன பண்றது? நம்ம போட்டுக்கணும்லாம் என்ன பண்றது? இது வாடா டுப்பாக்கர் துணியா, இது வாடா ஏசி. டேய்,
இது என் மேல தப்பு இல்லை. கரண்ட் ஆஃப் ஆச்சு, நான் கிளம்புற ஆச்சுல கொடியில இருக்க சொக்காயம் கட்டி எடுத்து போட்டேன்ட்டேன். சரி என்ன சமாச்சாரம் மந்திரம்? நீ என்ன எந்த நாடு?
அமரபுரி நாடு, அமரசிம்மன் என்பவன்.
அமரபுரியா? ஏ என்ன
அது நான் இல்லை, நான் இல்லை, அது நான் இல்லை. அந்த நாட்டில் அருகாமையில் இருக்கக்கூடிய
அதாவது மன்ன இது மந்திரியா?
மந்திரி, அது நான் இல்லை.
புத்தி மந்திரியா, யோசனை மந்திரியா, ஆலோசனை மந்திரியா?
<laughs> அந்நாட்டு அமைச்சர், அது நான் இல்லை.
அது நீங்க தான்.
I am a watchman.
என்னாட்டம் வாட்ச்மேன்லேயே காவலுக்கு இருந்தாலும் வாட்ச்மேன்.
அப்படியா?
நான் அரண்மனை உள்ள வேலை செய்யறேன், நான் காவலன்.
வாட்ச்மேன்னா வேற, காவல்னா வேற. நம்ம ரெண்டு பேரும் ஒரே துறையில தான் வேலை செய்யறோம்.
நீ அடிச்சு போடு, நான் நீளம் போயிரு, சாயங்காலம் 8 மணி தேய்ச்சி கொடுத்துடலாம்.
அதே தான் வேலை.
ஆமா என்ன சமாச்சாரம்?
என் நாட்டு இளவரசருக்கு பொண்ணு தேடிக்கிறேன் வரேன்.
எப்படி என்ன சொல்ற?
ஆமாப்பா, இளவரசர்.
நாட்டு நானும் எங்க நாட்டு இளவரசிக்கு மாப்பிள்ளை தேடி போறேன்.
நம்ம ஒரே நோக்கத்துல.
நம்ம ரெண்டு பேரும் ஒரே நோக்கத்தில் தான் வரோம்.
அட அப்பா,
ஆமா அம்மா தூரம் தெரிய மாப்பிள்ளை ஊரு படம் வச்சுங்கிறியா?
இது வெட்டாங்க மாப்பிள்ள பூமஸ் ஜட்டி போட்டுக்கிறார் பாரு, திரும்பி பாடுறா.
இது எங்க உள்ள எடுத்ததா வெளியே எடுத்ததா? இது
அது ஜட்டி போட்டுக்கணும் உள்ள எடுத்தாரு.
டேய் ஆள் நல்லா சூப்பரா இருக்கிறான் ஐயா. அப்படிங்க அப்படியே பாரு, குழந்தை ஜவுளி கடையில் துணி எடுக்க போச்சுன்னா அங்கே பார்த்து குழந்தை உரு பார்த்து எடுத்துட்டாங்க.
இதுல யாரு தாண்டா பொண்ணு?
ஒரே பொண்ணுப்பா, அத்தனை காப்பி போட்டுக்கிறாங்க.
என்னடா எல்லாம் டோல்கேட்ல இருக்கிற மாதிரி இருக்குது.
ரவி ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குதுடா. ஆஹா ஜோடி போறது எப்படி இருக்குது?
சரி, பொண்ணு பேர் என்ன?
மாலா, மரகத மாலா.
என்னத்த கோலா? மரகத மாலா, நல்ல பேர்ரா. பையன் பேர் என்னன்னு கேக்குறியா?
பையன் பேர் என்ன?
மிர்லி.
அட நாக்க வேடா சனி, நான் நாக்கு உக்காந்தா இலையை தான் வழிக்கிறேன்.
நாக்க எங்க வைக்கிறா? அவ்வளவு வச்சாங்க வச்சுட்டேன் ஒரு மொத்தமா சேர்த்து.
அவர் மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் பொருத்தமாகுது.
பாரு,
ஆஹா சுகுணா மோட்டர் சுப்பையா பம்பு.
செல்ஃப் எடுக்குமா?
ஏய் சுகுணா மோட்டருக்கு சுப்பையா பம்பு ஃபிட்டிங் பண்ணா தண்ணி ஃப்ரெஷ்ஷாக தூக்குண்டா.
கரண்ட் வந்தா தானடா, கரண்ட் பில்ல தான் புடியும் கொடுத்தாங்களே.
சரி சரி சந்திக்கிறோம். ஆனா ஜோடி பொருத்தம் நல்லா இருக்குது. இதுக்கு மேல பேச்சு இல்லை. என் வார்த்தைக்கு மன்னர் எதிர் வார்த்தை பேச மாட்டார்.
சரி, பொண்ணு போட்டாவ காட்டுறேன். நம்ம இருவரும் இங்க சந்தித்த இந்த இடம் சந்தவாசல்.
நான் எடுத்து போறேன். சந்திப்பு சத்தம் சொல்லலாம்.
புறப்பட்டு ஓடி
என்ன இது? தென்பாண்டி கண்ணவன்
வெற்றி, மகத்தான வெற்றி, மகத்தான வெற்றி.
என்னடா
இருவரும் சந்தித்தோம் சந்த வாசலில். படையோடு செல்ல வேண்டும் படை வீடு.
உனக்கு திருச்சி கூட கத்தி எடுத்து சந்த வாசல் படவேடு. ஆஹா.
பாம்படித்தான் பாரு.
டேய், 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 டேய்.
என்ன இது? இவள் பெண்ணா? இவள் அழகு தேவ.
கம்முன்னு அழுக ரசிக்க நான் ஓடிப்பா.
நீ இப்படிதான் செய்ய முடியும். போட்டோ பார்த்து தான் முறைச்சிட முடியும். ஒண்ணுமே பண்ண போறது கிடையாது. நீ கட்சி வரலாம்,
தான் வீட்டுல தான் நைட்டானா கூத்தாட வந்துடுறேன்.
எதையுமே அனுபவிக்க போறது கிடையாது வாழ்நாள் ஃபுல்லா. ஒருத்தரையா இந்த பெண்ணை பார்த்து திருமணம் செய்து வைத்தால் என் மகன் இவளை விட்டு வெளியே போகவே மாட்டான்டா. அந்த தாசி தேவடியால மறந்துடுவான்.
நீ சொல்லுவோன்னு நினைச்சுங்க. அதனால வெள்ளிக்கிழமை தாலி அறுக்கணும்.
ஐயோ,
தாலி எடுத்து வச்சு நிச்சயதார்த்தம்.
நிச்சயதார்த்தம். ஓடி ஓடி ஓடி.
இது என்னுடைய மகனுக்கோ மாப்பிள்ளை பார்க்க சென்றாய் நாட்டு காவலன் இதுவரை வரவில்லையே. மாப்பிள்ளை கிடைத்தானா இல்லை தெரியவில்லையே.
நல்லதொரு குடும்பம் உன்னனாகி வந்து புடுங்கும்.
யாரு கொடுக்கணும்? ஆமா, மாப்பிள்ளை பார்த்துட்டியா?
மாப்பிள்ளையோட வந்துட்டேன். ஒரு பேச்சுக்கே கிடையாதுங்க.
என்ன கிடையாது.
அடடடா, மாப்பிள்ளைன்னா அந்த மாதிரி எம்புளிச்சம் மாட்டேங்கிறான்.
டேய், எலுமிச்சை கலரு
எலுமிச்சம் கலரு எல்லாம்
ஐயா வணக்கம் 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 வணக்கம்.
வர வேண்டும் வர வேண்டும். பார்த்தாயா என்ன அழைக்கிறாரு?
அதுக்கிறாரு பேரு. அவர் தான் அப்பா, மாப்பிள்ளையோட அப்பா.
பெண்ணை பார்த்தவுடன் உடனடியாக உன் நாட்டுக்கு வந்து விட்டோம்.
அப்படியா?
என் மகனுக்கு ஏற்ற மகனுடைய மகள் மாலாத்தா. அதனால் உடனே நிச்சயதார்த்தம்.
வணக்கம்.
என்னுடைய மகளை பிடிச்சிருக்கா?
பேசுவதற்கு நேரம் இல்லை.
இருங்க
கரை ஒத்துக்கிறா யாரா கிடைக்க சொல்லிக்கிறாங்க. இல்ல சீக்கிரம் கிடைக்கிறாங்க.
இருங்க, நிச்சயதார்த்தம் வந்திருக்கிற பொண்ணுன்னு போட்டாவ புகைப்படத்துல தான் பாரு.
ஆமாண்டா. போட்டோல அழகா இருக்கிறதா?
நேர்ல பார்த்தா காலு நொண்டியா சப்ப காலா சப்பி கிடக்குறாளா?
டேய் டேய் டேய், மா குழந்தை, மாமா வந்திருக்காங்க, காவல வந்திருக்காங்க.
என்னுடைய மகளை நொண்டி.
ஐயோ,
இது லவடா பிகர்.
இவன் எங்கேயோ பெருமை கோயில சுண்டல் வாங்கி துணு வந்தவங்க.
கோயில்ல தேங்காய் போடுற உங்களுக்கு தெரியுமா?
மகளே மாலா,
தொண்டல் குழியடாது.
அப்பா.
இவர்கள் யார் தெரியுமா?
ஆமா, இவர்கள் இருவரும் யாருப்பா?
யார் தெரியுமா?
இதற்கு முன்பதாக நம்மளுடைய அரண்மனையில் இவர்களை பார்த்தது கிடையாது.
பார்த்ததே கிடையாது. அவர் ஒரு நாடு.
அவர்தான் நாரு.
ஏன் ஓலையும் நடக்கிற?
என்னடா எதுக்கு?
ஒண்ணும் பயந்துட போகுது.
ஐயோ, யாரு நீயா?
அமரபுரி நாட்டு மன்னர்னா அவன் எடுமுடி வேலை செய்கிறவன்.
ஏய், உன்னை பார்த்தா மன்னன் மாதிரி தெரியலடா.
மண்வாரி போயிட்டு வந்துக்கிற மாதிரி இருக்கிறான்.
நீ தான் நல்லா எடுபடி மாதிரி இருக்கிற.
மாமா
மாலா, இவர் யார் தெரியுமா? இவர் தான் இவருடைய வருங்கால மாமனார்.
யாருப்பா? என்னுடைய வருங்கால மாமனடா?
ஆமா.
மாமா, என்னை வாழ்த்துங்கள் மாமா.
அம்மா நல்லா இருமா, நல்லா இருமா, நல்லா இருமா.
மாமா வேசருணா
ஐயா, உன்னுடைய மகளை பார்த்து விட்டேன்.
பார்த்து விட்டீர்கள்.
என் மகனுக்கு ஏற்ற மங்கை இவள் தான்.
ஆமா.
நாளையே திருமணம்.
அப்படியா?
திருமணம் ஏற்பாடு பெண் அனுப்பு.
நீங்க ஏற்பாடு பண்ணுங்க, நாங்க சத்திரத்துக்கு வந்தோம். டேய் வந்து அங்கங்க தேடாத, என்ன பாரு,
எங்க பார்க்கணும்?
சத்திரம் உள்ளதாங்குது. எங்க இருப்ப?
இலை போடுற இடத்துல.
இலை போற இடத்துல ஏச்ச இலை போடுறவங்களா நாங்க?
டேய், பந்தில இலை போடுற இடத்துல போடா.
போ போ.
பேசுவதற்கு நேரம் இல்லை ஐயா. உன்னுடைய பெண்ணை என் மகனுக்கு திருமணம் முடிக்க இதுவே நிச்சயம், இதுவே பரியும்.
எனக்கும் பரிபூர்ண சம்மதம்.
இது கை தவறுது.
என்னடா ஆரம்பமே சரி கிடையாது. இல்ல உயர்ந்த இடத்துல பொண்ணு கட்டுறோம்னு பயந்துட்டீங்களா?
அதனால சற்று தடமாற்றம்.
ஏன் சிலர் கொஞ்சம் கை நடுக்க வரத்தான். நீ வர சொல்ல என்ன கவனிச்சுன்னு வந்துடணும், கை நடுங்குது.
என்னத்தை கவனிக்கிறது ஐயா? உன்னுடைய மகள் மாலாவை திருமணம் செய்ய இதுவே நிச்சயம், இதுவே பெரியும்.
ஆகட்டும், பெண்ணோடு வருகின்றேன்.
மானை இடிது, மானை.
நிச்சயதார்த்தம் முடிச்சுட்டேன்.
என் மகன் திருமணத்தில் அவசரப்பட்டு விட்டேன்னு மன வருத்தமா இருக்குடா.
எப்படியா வீட்லயே தலைய மாட்டி நடக்கிறான், தலைய மாட்டி நடக்கிறான்.
தாசி வீடே கதி என்று இருக்கின்றான். அவனை எப்படியாவது அங்கிருந்து ஓடிவா ஓடிவா ஓடிவா.
போலாம், என்ன பண்றது? ஏ முரளியே,
உள்ளமதையள்ளி எடுத்தேன்.
ஏண்டா ஏண்டா டேய், இவன் கொஞ்சம் கூட திருந்தவே மாட்டானா?
ரெண்டாவது.